أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة، إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله. من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله، وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها، فضوا إليها وتركوك قائما. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. قل ما عند الله خير من اللهو ومن التجارة، والله خير الرازقين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.
السلام عليكم.
அல்ஹம்துலில்லாஹ். ஹாஃபிஸாவுடைய குரல் வளத்தை அல்லாஹு தாலா மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. நாம் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி MK Noorul Hayath Anwari ஹஜ்ரத் அவர்கள் மாநபியின் பணிவு என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது பேச வருகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واخفض جناحك لمن اتبعك من المؤمنين. قال النبي صلى الله عليه وسلم: وما تواضع أحد لله إلا رفعه الله. رواه المسلم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நம்மில் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வந்த அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், முஃமின்கள், முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கை மிகு மாதமான ரபியுல் அவ்வல் இந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வுகளை தொடர் பயானாக ஏற்படுத்தியிருக்கிற ஜாமியா மஸ்ஜிதினுடைய நிர்வாக சபையினர், ஜமாத்துலமா சபையும், மேலும் நூருல் இஸ்லாம் சங்கமம் ஆகிய அனைத்தும் இணைந்து நடத்துகிற இந்த மீலாதினுடைய தொடர் பயானை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றுக்களை நடத்துகிற அவர்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளையும் பரிபூர்ண உடல் சுகத்தையும் தந்தருள் புரிவானாக. மேலும் இதை இன்னும் பல வருடங்கள் தொடர்ந்து சேவையாற்றிட அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவு. தலைப்பு தெரியணும் இல்லையா? பணிவு. நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் இப்படி சொன்னாங்க, அன சய்யிதுன் உலிதி ஆதம் யௌமுல் கியாமதி லா ஃபக்ர. கியாமத்துடைய நாளிலே எல்லா மனிதருக்கும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் நானே தலைவர் என்று நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதை சொல்வது பெருமையின் காரணத்தினால் அல்ல, லா ஃபக்ர, ஒரு பெருமைக்காக வேண்டி நான் சொல்லவில்லை.
லிவாவுல் ஹம்தி பியதி யௌமல் கியாமத்தி லா ஃபஹ்ர. நாளைக்கு மறுமையிலே லிவாவுல் ஹம்தி என்றும் ஒரு புகழுக்குரிய கொடியை நான் பெறுவேன் என்று நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். புகழுக்குரிய கொடி அது, அது என்னிடத்தில் கொடுக்கப்படும். லா ஃபஹ்ர, நான் இதை பெருமைக்காக வேண்டி சொல்லல. வான அவ்வலு தன்ஷக்குல் அர்து யௌமல் கியாமா, எழுப்பப்படும் மனிதர்களில் கூட நான் முதன்மையாக எழுப்பப்படுவேன். லா ஃபஹ்ர, நான் இதை பெருமைக்காக நான் சொல்லலன்னு சொல்வதை கூட பணிவோடு சொன்னார். சில விஷயங்களை சொல்லும் போது கூட நான் சாப்பிட்டாதான் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஆனா அவருக்கு இருக்கிற வேகமும் உணர்ச்சியும் அவருக்கு தெரியாது. இதெல்லாம் பொறுமையா நம்ம செய்யணும் பாரு, அதை வேகமா சொல்லுவார். சில நேரங்கள் அதை பெருமைப்படுத்தியும் பேசுவார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரியவர்கள். அவர்களுடைய மாண்பு என்ன, அவர்களுடைய மகத்துவம் என்ன, அவர்களுடைய உயர்வு என்ன. இந்த உலகத்திற்கே ஒரு பொதுவான ஒரு நபி, அவர்கள் பாதுகாக்கப்பட்ட நபி. அப்பேற்பட்ட உயர்வுகளை பெற்றிருந்தும் நான் பெருமைக்காக வேண்டி சொல்லலன்னு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மாண்பும் அந்தஸ்தும் உயர்வும் உலகத்தினால கொடுக்கப்பட்டதல்ல, அது அல்லாஹ்வால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த எந்த மாண்பும் உயர்வும் மகத்துவமும் மரியாதையும் உலகம் சார்ந்தவர்கள் கொடுத்ததல்ல, உலகத்தாரால் கொடுக்கப்படுறதல்ல, அது அல்லாஹ்வின் புறத்தால் கொடுக்கப்பட்டது. என்றைக்கும் அது விமர்சிக்கப்படாது. உலகத்துல நாம பார்க்கிறோமா இல்லையா? ஒரு மணி நேரம் பேசுறாங்க, குறை சொல்றதுக்கெல்லாம் சொல்லல, ஒரு மணி நேரம் பேசுறாங்க, 50 நிமிஷம் விமர்சனம். நின்ன ஒரு இடத்துல நிக்க வேண்டியதா போச்சு, கூட்டத்துல வர முடியாம 50 நிமிஷம் விமர்சனம், 10 நிமிஷம் சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய போறேங்கிறத கூட சொல்லல, 55 நிமிஷம் விமர்சனமே பேசி கழிந்தது. உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்திற்கு முன்புண்ட வாழ்க்கையை கூட அந்த காலத்தில் வாழ்ந்த சமுதாய மக்கள் குறைஷி தலைவர்கள் குறை சொன்னதில்லை.
லகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி. வாழ்க்கையை முன் உதாரணமாக வைத்து நபித்துவத்துக்கு சான்று தேடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்பு வாழ்ந்த வாழ்க்கையை சமுதாயத்திற்கு முன்னால் சாட்சியாக வைத்தார்கள். வைத்த போதிலும் கூட அங்கிருந்த அபூஜஹலும் அபூலஹபும் உத்துபாவும் ஷைபாவும் அவர்கள் கூட விமர்சிக்கப்படவில்லை. அவர்களால் வாழ்த்துதான் பெற்றார்கள். அமீன், சாதிக் என்று உயர்வான பட்டங்களை சமூகத்தால் பெற்றார்கள். அந்த பட்டங்கள் கூட அந்த சமூக மக்களால் ஒரு காலமும் விமர்சிக்கப்படவில்லை. அப்பேற்பட்ட மகத்துவத்துக்கு சொந்தக்காரர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய அந்தஸ்தும் உயர்வும் அல்லாஹ்வின் புறத்தால் வழங்கப்பட்டது. அப்படி இருந்தும் சொல்லக்கூடிய செய்திகளை, எல்லா செய்திகளையுமே பணிவாக இந்த சமூகத்திற்கு தந்தவர்கள், இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், இந்த சமூகத்தின் மீது நேசம் கொண்டவர்கள். அவருடைய வாழ்வு எந்த விஷயங்களில் எல்லாம் உயர்வாக்கப்படுமோ, ரப்பனுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருமோ, அத்தனை விஷயங்களையும் இந்த சமுதாயத்திற்கு ஒன்று விடாமல் தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா பணிவாக வாழ சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வாழாம இருப்பாங்களா? பணிவோடு வாழ்ந்தாங்க. ஆனா பணிவுக்கு அவங்களுடைய அந்தஸ்து சில விஷயத்தை நாம தெரியணும். பணிவுக்கு முன்னால நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயர்வு என்ன, அவர்களுடைய மகத்துவம் என்ன, அல்லாஹ்வால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகச்சிறந்த உயர்வான பதவிகள் என்ன என்பதெல்லாம் நாம அன்றாட நம்மளுடைய ஜும்மாவுடைய உரைகளை நம் போன்ற ஆசிரியர் பெருமக்கள் எல்லாவற்றையும் பேசுகிறார்கள். நாம ஒவ்வொரு வாரமும் கேட்கிறோம், ஒவ்வொரு நேர பயான்கள்லையும் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தான் பேசப்படுகிறது. இந்த நாளில் மட்டும் அல்ல, எந்த நாளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரும் புகழும் இல்லாமல் ஒவ்வொரு ஜும்மாவுடைய தினமும் உரை நிகழவே நிகழாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்துவம் என்ன, அவர்களுடைய மாண்பு என்ன, அவர்களுடைய உயர்வு என்ன, அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் இருக்கிற விசேஷமான தொடர்பு சாதாரணமான தொடர்பு அல்ல. ரப்புவுக்கும் தன்னுடைய ரசூலாகிய நபியாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கிற உன்னதமான தொடர்பு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து தப்சீர்கள்ல மார்க்க அறிஞ்ச பெருமக்கள் சொல்கிறார்கள், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க 12 தடவை வந்திருக்கிறாங்க. 12 தடவை வந்திருக்கிறாங்க. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் 12 தடவை வந்திருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்து மிக நீண்ட நெடிய ஷரியத்தை பெற்ற நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் 50 தடவை வந்திருக்கிறான். 50 தடவை வந்திருக்கிறான். அதே போல இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களிடத்துல 4 தடவை வந்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களிடத்துல 42 தடவை வந்திருக்கிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கலீமுல்லா அவங்களிடத்துல 400 தடவை வந்திருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் 400 தடவை வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அல்லாஹ் இடத்துல அதிகமா பேசக்கூடிய ஒரு நபி. 400 தடவை வந்திருக்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இடத்துல. கருணையே உருவான காரூண்ய சீலர் நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல 24,000 தடவை வந்திருக்கிறாங்க. 24,000 தடவை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உன்னதமான நெருக்கம் தொடர்பு, அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கு மாத்திரமே உள்ள விசேஷமான தொடர்பு, ரப்பினுடைய தொடர்பு 24,000 தடவை வந்திருக்கிறான். அன்பார்ந்த பெருமக்களே, வந்ததுன்னா சும்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க, இப்போ வேணா போனா கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம்னு வந்ததல்ல. இல்ல நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம், நமக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்பப்ப நினைச்சு நினைச்சு வந்ததல்ல. மக்கத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில 3 கேள்விகளை கேட்டாங்க. 3 கேள்விகளை கேட்டாங்க. ரூஹுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரூஹுனா என்ன? ஏன்னா இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்க வந்து முன்பு உள்ள காலத்தினுடைய பாதிரியார்களுடைய சொல்ல கேட்பாங்க. அவங்க இதெல்லாம் நீங்கள் கேளுங்க, அதெல்லாம் சொன்னால் அவர் உண்மையான நபி தான் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்குது, நாம் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ரூஹுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. குகைவாசிகளை குறித்து கேட்டான். குகைவாசிகள் சூரத்துல் காஃப் இருக்கு இல்லையா, குகைவாசிகளை குறித்து கேட்டான். அதுக்கப்புறமா துல்கர்னைன் அப்படிங்கிறவங்களை குறித்து கேட்டான். இந்த 3 விஷயத்தை கேட்டாங்க. கேட்டுட்டு இந்த மூன்றுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு பதில் சொல்றேன் அப்படின்னா. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா சொல்றேன், நாளைக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் இறங்கணும், ஆனா இறங்கல. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வரணும், ஆனா தாமதமாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்க்கறாங்க, சொல்லிட்டோம் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டோம், நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வந்தா அவங்க கேட்டா நம்ம என்ன பதில் சொல்ல போறோங்கிறது அல்ல, அவங்க இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ் ரப்பா ஏற்றுக்கிடணும் அப்படிங்கிற உன்னதமான நோக்கமும் தேட்டமும் கொண்டவர்கள் தான். எல்லா நிலைகளிலையும் அதை தான் தேடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க எப்படியாவது ஈமானை ஏற்றுக்கணும், எப்படியாவது ரப்பை ஏற்றுக்கிடணும், நாளைக்கு எப்படியாவது அவங்க சொர்க்கத்தினுடைய அந்த வாடையை நுகரணும், உள்ள போயிடணும், புகுந்தரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் மூச்சிலும் மேலோங்கி இருந்ததாக ஒரு சரித்திரங்கள்ல நாம பார்க்கிறோம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரல, ரொம்ப நாளாவது, 15 நாளாவது. அவங்களும் இடையில வந்து இருந்து கேட்டுட்டு போனாங்க. என்ன சொல்றேன் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்றேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, அவங்களும் வந்து போயிட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 15 நாளுக்கு அப்புறம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க. வந்தோடனே கேட்டாங்க, என்ன ஜிப்ரீல் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு வரவே இல்லையே, என்ன அந்த நிகழ்வு? நாம கேள்விப்பட்ட நிகழ்வு தான். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். மாசாக்கெல்லாம் நம்முடைய ஆசிரியர்கள் எல்லாமே பிள்ளைகளுடைய ஒழுக்கம் குறித்து சொல்கிற போது அவங்க எந்த காரியத்தை சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை, அந்த இடத்துல அவங்க மறந்துட்டாங்க. வலா தக்கூலு ஷைஇன் இன்னி ஃபாயிலு தாலிக கதா, நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க சொல்லலை, அதை தான் சொல்ல வந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இதை தான் சொல்றாங்க, நீங்க இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லலை. வமா கான ரப்புக நசியா, ரப்பு உங்களை மறக்கல்ல, வதுக்குர் ரப்ப, நீங்க ரப்ப மறந்துட்டீங்கன்னா ரப்பு உங்களையெல்லாம் மறக்கல்ல, வதுக்குர் ரப்பக, நீங்க ரப்ப என்ன செய்தீங்க, மறந்துட்டீங்க, இன்ஷா அல்லாஹ்னு நீங்க சொல்லல. அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்தாங்க, அதுக்குண்டான பணிகளை அதுக்குண்டானதை சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு விளக்கம் சொன்னாங்க. வமா தத்தனஸ்ஸலு இல்லா பி அம்ரி ரப்பிக், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எங்க இஷ்டத்துக்கெல்லாம் வர முடியாது யாரை சொல்லலாம்னு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நபி